யார் இந்த மகா தினகரன்? மகா தினகரனாக பிறந்து மகான் தினகரனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு உண்மையான மகான். 1970ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டம் பொய்கை மண்ணில் பிறந்து தனது வாழ்நாள் சாதனை கணக்கை தொடங்கினார். சிறு வயதிலேயே கல்வியின் மீதும் ஒழுக்கத்தின் மீதும் பெருமதிப்பு கொண்டு 1987ஆம் ஆண்டு தனது 17 வயதில் அவரது சொந்த கிராமத்தில் இலவச இரவு பாடசாலையை அவரது அன்னை மனோன்மணி பெயரில் துவங்கினார். வெவ்வேறு இடங்களில் இரவு பாடசாலை மாறினாலும் நான் கொண்ட கொள்கை இந்நாளும் மாறாதது என எண்ணி தொடர்ந்து சேவையை தொடர்ந்தார். தொடர்ந்து இரவு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி, விளையாட்டு, சமூகம், ஒழுக்கம், அறம் சார்ந்த அறிவை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்த்தார். கல்வி மட்டுமே என்னை உயர்த்தியது என கூறிய நமது பாபா சாஹேப் வழி நின்று சமத்துவத்தையும் பரப்ப துவங்கினார். மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஊரில் உள்ள பொதுமக்களுக்கும் சுய உதவிக்குழு மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை நடத்தி வந்தார். துவக்கத்தில் ஒரு கிராமத்தில் மட்டும் இரவு பாடசாலையை துவங்கிய அவர், இந்த இலவச கல்வி அனைத்து கிராமங்களிலும் கட்டாயமாக்க வேண்டும் என்ற நோக்கில் தொடர்ந்து பல கிராமங்களில் இலவச பாடசாலைகளை துவங்கினார். ஒன்றில் தொடங்கி 50க்கும் மேற்பட்ட இரவு பாடசாலையை 6 மாவட்டங்களில் துவங்கினார். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு எழுதுகோல் முதல் டிகிரி படிக்கும் வரை அனைத்தையும் இலவசமாக அளித்தார். படித்ததோ ஒரு டிகிரி, ஆனால் படிக்க வைத்ததோ 1500க்கும் மேல். ஒன்றிய அரசு முதல் மாநில அரசு நிறுவனங்களில் இவர் உருவாக்கிய மாணவர்களின் பங்கு ஏராளமாக உள்ளது. 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களை வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள், சமூக செயல்பாடுகள், கிராமந்தோறும் இரவு பள்ளிகளை துவங்கி தனது பணியினை தொடர்ந்து செய்து வருகிறார். சமூக தளத்திலும் பெரும் மதிப்புகளை பெற்று பல்வேறு விருதுகளை பெற்றார். தனது பணியை ஓலகுடிசையில் தொடங்கி காங்கிரீட் தளத்திற்கு மாற்றி தனது வளர்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் ஜெய்பீம் பெயரை பறக்க விட்டு கொண்டிருக்கும் அவருடைய 38 வருட கால சமூக வாழ்க்கையை பாராட்டி
மாநாட்டு விழாநாயகர் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது TEIDCO FOUNDATION.